உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை ஆன்லைனில் கூகுள் மீட்டில் ஒவ்வொரு கிழமைகளில் என்னென்ன செய்யலாம், அந்த கிழமைகளுக்கான தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் அந்த கிழமைகளில் எதை செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம், அந்தக்கான வகுப்பு எடுக்க போகிறோம். வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபா தான் அதற்கான வகுப்பு கட்டணம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளையவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது கூகுள் மீட்டில் நடக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு நாட்களில் என்ன செஞ்சால் சிறப்பு, என்ன செய்யக்கூடாது, நிறைய பேர் செய்யக்கூடாத விஷயங்களை செஞ்சுட்டே வந்துட்ருக்கோம். அதனால தான் நிறைய பிரச்சனைகள். அதெல்லாம் என்னன்றதை நம்ம இந்த வீடு இந்த வகுப்பில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லாருமே கலந்துக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள், அதாவது சனி பெயர்ச்சிக்கு முன் நூற்றி ஐந்து நாட்கள் எந்தெந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆக போகிறார். அதற்கு முன்னாடி ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னெல்லாம் செய்வார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி ரெண்டு பேருமே இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை இந்த மிதுன ராசி அன்பர்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. என்ன சார் நீங்கள் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, ஆனால் இன்னமும் கஷ்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு முக்கியமான பதிவு. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த ஒன்பதாம் இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ஒரு ஆறு மாசமாக இருந்தது. அப்போவுமே நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க, அது எந்த டவுட்டுமே கிடையாது. அஷ்டம ராசியில் என்ன எப்படி இருந்ததோ அதே மாதிரி நிலை எங்களுக்கு கடந்த ஆறு மாசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பது தான் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நூற்றி ஐந்து நாட்கள்லேருந்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். எந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வு வரும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கான பண பொருளாதாரம். மெயினாக வந்து மிதுன ராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டதே பணம் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் பணம் நிறைய புழங்கிட்டு இருந்தது என்கிட்ட, கடன் கேட்டால் கூட கிடைக்கும், இப்போ நூறுரூவா கேட்டாலும் கிடைக்கல, ஆயிரம் ரூபா கேட்டாலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருக்குது. அந்த நிலைகள் மாறக்கூடிய ஒரு அற்புதமாக காலகட்டம் இந்த நூற்றி ஐந்து நாட்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அந்த பண பிரச்சனை தீர்வுக்கு வந்துட்டாவே என்ன ஆகிடும், உங்களுக்கு உங்களுடைய பாதி கவலைகள் தீந்துரும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த நூற்றி ஐந்து நாட்களில் கண்டிப்பாக எடுக்கணும். இந்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் எந்தெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அடுத்த வரக்கூடிய ரெண்டரை வருஷம், ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துடுவார். பத்தாம் இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பாக ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு, இல்லைன்னா இல்லை. ஏன்னா பத்தாம் இடம்ன்றது கர்மஸ்தானம், அதற்கான ஆரம்ப நாட்கள் தான் இந்த நூற்றி ஐந்து நாட்கள்.
இந்த நூற்றி ஐந்து நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முதல்ல வந்து என்னென்னா பணம் நாலு பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க, அந்த பணம் வரல அப்படின்ற வருத்தங்கள் இருக்குது. அந்த பணம்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். ஆனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அந்த முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குது, ஏற்கனவே முயற்சிகள்லாம் கம்மியாயிடுச்சு, நான் முயற்சி பண்ணேன் கிடைக்கல, ஆனாலும் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, எல்லாம் நடந்திருக்கும், ஆனால் பணம் வரல. ஆனால் இந்த காலகட்டத்தில் பணம் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பணம் யாருக்கும் வர வேண்டியது இருக்குது, ரொம்ப முக்கியம் அதுதான். இப்போ நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வர வேண்டியிருக்கு சார், எனக்கு எனக்கு ஒரு சில பேர் தர வேண்டியிருக்கு, எனக்கு கஸ்டமர் தர வேண்டியிருக்கு, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு பண வரவுகள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா எதுலையாவது யார்கிட்டயாவது ஹெல்ப் பண்ணுன்னு கொடுத்துருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி பண வரவுகள் உண்டு. அதே போல் சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கொடுத்துருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அந்த அந்த ப்ராஜெக்டும் நடக்கலை, அந்த ப்ரொப்போசலும் எக்ஸிக்யூட் ஆகலை, ஆனால் பணம் மட்டும் லாக் ஆகிடுச்சு. அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு அந்த பணம் திருப்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து கடன் தான் பெரிய பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கேட்டால் இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு ஒரு ஒன்பது எள்ளு தீபம் போடுங்க. இந்த எள்ளு தீபம் போட போட என்ன கேட்டிங்கன்னா அந்த எள்ளு அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஒரு பொருள். அப்போ அந்த எள்ளு தீபம் போடும்போது அந்த எள்ளு எந்த அளவுக்கு கரையுதோ அந்த தீபத்தில் அது போல உங்களுடைய கர்மா கழியும். அதுவும் கால பைரவருக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா காலத்தை காப்பாற்றக்கூடியவர் கால பைரவர். அப்போ அந்த கால பைரவர் வழிபாடு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்துரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு லட்சத்தில் இருக்கலாம், கோடியில் இருக்கலாம், இல்லை கடனே கட்ட முடியாது சார் என்னால் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட கடன் பிரச்சனைகள் தீரும். அது ஒரு ஹவுசிங் லோனாக இருக்கலாம், இல்லை ஒரு பர்சனல் லோனாக இருக்கலாம், இல்லை வெளில யார்கிட்ட ஒரு வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. நிறைய மிதுனராசி நண்பர்கள் என்னென்னா அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன், அதனால தான் பிரச்சனை. ஏன்னா மி மிதுன ராசி அப்படின்னா புதனுடைய வீடு. அந்த புதன் அப்படின்னா புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்தில் என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம இவ்வளோ இவ்வளோ இத்தனை லட்சம் வாங்குறோம், இத்தனை இவ்வளோ வட்டி கொடுக்குறோம், இப்போ நம்ம இதை பண்ணிட்டா நம்மளுக்கு இவ்வளோ லாபம் வருது, நம்ம அதை திருப்பி கொடுத்தலாம்னு நினச்சி தான் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பக்கா கால்குலேஷன் இல்லாமல் மிதுன ராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த கால்குலேஷன் ஃபெயில் ஆகிடுச்சு, உங்களுடைய நேரம் சரியில்லாதனால மாட்டிக்கிட்டீங்க, அதுதான் பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. அதே போல் மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் கால்குலேஷன் சொன்னேன். அதே மாதிரி வேலையில் நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்க, வேலை மாறுறேன்னு தப்பான ஒரு இடத்துக்கு மாறிட்டீங்க, நேரம் சரியில்லாதனால மாட்டிக்கிட்டேன் சார். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் திசை சனி திசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கும். அதான் பிரச்சனையே. நிறைய அதுவும் பார்த்திங்கன்னா இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனி திசையும் புதன் திசையும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஏன்னா ராகுவோடைய நட்சத்திரம் அது. ராகுவோடைய நட்சத்திரம் மிதுன ராசி பயங்கரமாக யோசிச்சு நிறைய பிளான்லாம் போட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் எல்லாம் ஃபெயிலியர் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நூற்றி ஐந்து நாட்கள்லேருந்து உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அது எந்த விஷயத்தில் பிளான் பிளான் பண்ணி ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு இடம் வாங்கியிருக்கலாம், அந்த இடத்துல லாக் ஆகிருக்கலாம், அதுவும் உங்களுக்கு சக்ஸஸாக இப்போ வரக்கூடிய நூற்றி அஞ்சு நாட்கள் கொடுக்கும். அதே போல் ஒரு திருமணம் சார்ந்த விஷயம் எடுத்துக்கோங்களேன். ஒரு திருமணம் பண்ணேன் சார், அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், கணவன் மனைவி நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், எதுவுமே பிரச்சனையே கிடையாது, ஆனால் அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் சில மிதுன ராசி என்பதுக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது என்ன காரணம் தெரியாமல் ஒரு தத்தளிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மிதுன ராசி என்பது. அதனுடைய கர்மா தான். அந்த கர்மாவெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கோங்க. சுயஜாதத்தை பார்த்துட்டு எந்த உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கு, எந்த கிரகம் பிரச்சனையை கொடுத்துருக்கு, அதுக்கு என்ன வழிபாடு, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக மாறிடும். அது நேரம் நல்லா இருக்கும் போது தான் நடக்கும். ஏன்னா காரணம் இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக உண்டு. அதற்கு தான் இந்த முக்கியமான பதிவு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறதோ, ஒரு வழிபாடு செய்கிறதோ, ஒரு ஜோசியரை பார்த்து ஜாதகம் பார்த்துக்கிறதோ எல்லாமே சிறப்பு. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு அது எது வேணால் இருக்கலாம். ஒரு தீபம் ஏற்றுறதுலேருந்து ஒரு ஹோமம் வரைக்கும், இல்லை பாத யாத்திரை, இல்லை எங்கேயாவது வெளியூர் போய் பிரயாணம் பண்ணி தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, எது வேணால் இருக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு அந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு வேலையை இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து செய்ய போகிறார். அடுத்து நூற்றி அஞ்சு நாட்கள் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகாதவங்க நிறைய மிதுன ராசி என்பது. காரணம் என்னென்னா, உங்களோட லைஃப்பை நம்ம செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோம், லைஃப்பில் ஒரு ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோம், ஒரு வீடு வாங்கினதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோம், இல்லை வரக்கூடிய மனைவி இந்த மாதிரிலாம் இருக்கணும், அதற்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு சொல்லி லேட் பண்ணவங்க நிறைய மிதுன ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பகவான் இந்த அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்களில் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகவே நேர்கதியில் மூலத்திரிகோண பலம் பெற்று, அதான் ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் பலம் பெற பலம் பெறது ரொம்ப முக்கியம். ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி என்பதற்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசி, அந்த ராசியில சனி பகவான் இருக்காரு. அந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கீழே விழுந்துட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ உங்களை சங்க சனி பகவான் அழகாக தூக்கி மேல்நிலைக்கு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போக போகிறாரு. அதற்கு நீங்கள் தயாராக இருந்துட்டீங்கன்னா போதும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருந்துமே பிரச்சனை சார் எனக்கு, நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே லோனை வாங்கிட்டேன் சார், வீடு வாங்கிட்டேன் சார், வேலையெல்லாம் போயிடுச்சு சார், கம்பெனி மூடிட்டாங்க, வேலையெல்லாம் போயிடுச்சு, மனைவி வேலை பார்த்துட்டாங்க, மனைவிக்கு வேலையெல்லாம் போயிடுச்சு. இங்கே ரெண்டு பேரும் தான் சம்பாதிக்க முடியும், ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்க முடியும். அந்த சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் சம்பாதிக்காம போயிட்டா கூட நிறைய பிரச்சனைலாம் சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கும் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் உங்களோட வாழ்க்கையில் எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இருக்க போகுது. சில பேர்லாம் ஃபாரின் ட்ரை பண்ணியிருப்பீங்க, பணம்லாம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பணம் கட்டியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ரிப்ளையுமே இல்லை சார், ஏமாந்துட்டேன் நான். நீங்கள் ஏமாறலை, அது நேரம் சரியில்லாதனால அந்த ஒரு த உங்களுக்கு கிடைக்கல, அவ்வளோதான். மிதுன ராசிக்காரங்க ஏமாறவே மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. நேரம் சரியில்லை, அந்த நேரம் சரியில்லைனாலும் அந்த நேரத்தில் கொடுத்ததுனால பிரச்சனை. ஆனால் இப்போ இந்த நூற்றி ஐந்து நாட்களில் நீங்கள் வெளிநாடு வாய்ப்பு ட்ரை பண்ணுறீங்க, நான் கண்டிப்பாக போயே ஆகணும் சார்னா இந்த நூற்றி ஐந்து நாட்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது முக்கியமாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அந்த பரிகாரஸ்தானம் சொல்லுவோம். அந்த பரிகாரங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா கர்மகாரகன் அந்த ஒன்பதாம் இடத்துல வரும் பொழுது உங்களுடைய பரிகாரம் வெற்றியை கொடுக்கும். அப்போ உங்கள் சுயஜாதத்தை நீங்கள் யார்கிட்ட வேணால் பாருங்கள், தப்பே கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஒரு ஜோதிடர் அணுகி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்வதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்க போகிறோம். ஜோதிட பயிற்சி வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.